வணக்கம். நாடு அதை நாடு என்ற தொடரின் இன்று நாம் அறிந்து கொள்ள இருக்கும் நாடு இருண்ட கண்டம் என்று ஒரு காலத்தில் அழைக்கப்பட்ட ஆப்பிரிக்க கண்டத்தின் வடமேற்கு பகுதியில் இருக்கும் அல்ஜீரியா என்ற நாடு. அல்ஜீரியா நாடு ஆப்பிரிக்க கண்டத்தின் மிகப்பெரிய நாடு. அல்ஜீரியா நாட்டின் பரப்பளவு என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி நான்கு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு. இந்தியாவின் பரப்பளவான முப்பத்தி மூணு லட்சம் சதுர கிலோமீட்டரோடு இதை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். ஏறத்தாழ இந்தியாவில் மூன்றில் இரு மடங்கு அளவு இருக்கும் அல்ஜீரியா நாடு அதன் கடற்கரை ஓரத்தில் பசுமையும் செழுமையும் கொண்டு தெற்கு பகுதி முழுக்க சஹாரா பாலைவனத்தின் தொடக்க பகுதியாக இருக்கின்றது. அல்ஜீரியா நாட்டின் சுற்றியுள்ள நாடுகள் கணக்கெடுத்து கொண்டால் அதன் வடகிழக்கில் துனிசியா நாடும், கிழக்கில் லிபியாவும், தென்கிழக்கில் நைஜர் என்ற நாடும், தென்மேற்கு பகுதியில் மாலி என்ற நாடும், மேற்கு பகுதியில் மொரோக்கோவும், வடக்கு பகுதியில் கடல் மத்திய தரைக்கடலும் கொண்ட ஒரு நாடு அல்ஜீரியா. அல்ஜீரியா நாட்டில் நாம் அல்ஜீரியா என்று சொன்னவுடன் நம் நினைவுக்கு வருவது அதனுடைய எண்ணெய் வளம். எண்ணெய் வளமும் இயற்கை எரிவாயு வளமும் மிகுந்த ஒரு நாடு. இந்த நாடு பிரெஞ்சு நாட்டின் குடியேற்ற பகுதியாக இருந்து வந்தது. ஆகவே இந்த நாட்டில் பிரெஞ்சு மொழி எல்லோராலும் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு பேசப்படும் ஒரு மொழியாக இருந்து வருகிறது. அல்ஜீரியா நாட்டின் தலைநகரம் அல்ஜியர்ஸ். இந்த அல்ஜியர்ஸ் என்ற பெயர் எப்படி வந்தது என்று பார்த்தால், அல்ஜியர்ஸ் என்பது ஒரு அரபு மொழி சொல். அது தீவு கூட்டம் என்ற பொருள் கொண்ட ஒரு பகுதி, ஒரு பெயர். அல்ஜியர்ஸ் என்றால் தீவுகள் என்று பொருள். ஒரு நாட்டின் தலைநகரத்திலிருந்து அந்த நாட்டுக்கு பெயர் வந்த ஒரு நாடு என்றால் நம் அல்ஜீரியாவை சொல்ல முடியும். அல்ஜியர்ஸ் என்ற ஊர் இருக்கும் நாட்டின் பெயர் அல்ஜீரியா.
பெரும்பாலான மக்கள் இந்த நாட்டின் மத்திய தரைக்கடல் ஓரத்தில் கிழக்கு வடக்கு பகுதியில் மட்டும்தான் வசிக்கிறார்கள். தொண்ணூறு சதவீத நிலப்பரப்பு பாலைவனத்தில் வரும் ஒரு நாடு இது. இந்த நாட்டுடைய மக்கள் தொகை ஏறத்தாழ நாலரை கோடியிலிருந்து நாலே முக்கால் கோடி. இந்த நாலே முக்கால் கோடி மக்கள் தொகையில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத மக்கள் சன்னி இஸ்லாமியர்கள். அவர்கள் பேசுகின்ற மொழி அல்ஜீரிய அரபி மொழி என்று பெயர். அது மற்ற அரபி மொழியிலிருந்து சற்றே வேறுபட்ட ஒரு மொழி. எப்படி வேறுபட்டது என்றால், இங்கு அராபியர்கள் கிபி ஏழாம் நூற்றாண்டில் தங்களது ஆதிக்க பகுதிகளை விரிவு செய்து கொண்டு செல்லும் பொழுது ஆப்பிரிக்காவின் அல்ஜீரியா பகுதிக்கு சென்றனர். அப்பொழுது அங்கு மெக்ரப் என்ற ஒரு அரபி மெக்ரக் என்ற பகுதியை உருவாக்கினார்கள். உருவாக்கும் பொழுது அங்கு ஏற்கனவே ஒரு வளம் பெற்ற நாகரிகம் இருந்து வந்தது, மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த மக்கள் பர்பர் மக்கள் என்று இன்றும் சொல்லுகிறார்கள். அந்த மக்கள் அவர்களிடையே பல மொழிகளை பேசி கொண்டிருந்தார்கள். அவற்றுள் இருந்த மொழிகளை சேர்ந்து உருவாக்கி இப்பொழுது அதை டமாசிக் என்று ஒரு மொழியாக உருவாக்கி அதை அல்ஜீரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் விடுதலை பெற்று சுதந்திர நாடாக மாறிய பிறகு அதை ஒரு அரசு மொழியாகவும் அறிவித்திருக்கிறார்கள். அல்ஜீரியாவுக்கு இரண்டு அதிகாரப்பூர்வ மொழிகள் உள்ளன. ஒன்று அல்ஜீரிய அரபு மொழி, இன்னொன்று மிக குறைவான மக்கள் பேசுகின்ற ஆனால் தங்களது பாரம்பரியத்தை காப்பாற்றுவதற்காக அவர் வைத்து கொண்டிருக்கின்ற இந்த தமாசிக் என்ற மொழி. பர்பர் என்ற பழங்குடி மக்கள் இந்த மொழியை பேசுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த மொழியிலிருந்து வந்த ஒரு சில சொற்களும் அல்ஜீரிய அராபிய மொழியில் கலந்திருக்கின்றன. இந்த அல்ஜீரிய பகுதி தொல்பொருள் ஆராய்ச்சியில் கிடைத்த சான்றுகளை கொண்டு பார்க்கும் பொழுது இரண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு மனிதர்கள் வாழ்ந்திருக்கலாம். இன்றைய மனிதனுக்கு முந்தைய மனிதர்களும் அந்த பகுதியில் வாழ்ந்திருக்கலாம் என்று சொல்கிறார்கள். கிமு முதல் நூற்றாண்டில் இந்த நாட்டுக்கு அப்போது எழுந்த பெயர் நுமீடியா. இந்த நுமீடியா என்ற நாட்டில் ஆண்டு கொண்டிருந்த மிக சிறந்த மன்னர்களுள் ஒருவராக நாம் மசினிசா என்பவரை வரலாற்றில் பார்க்கிறோம். இவர்தான் அந்த நாட்டில் ஒரு நிலையான அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு முதல் முன்முயற்சி எடுத்தவர் என்று வரலாற்று சான்றுகளின் அடிப்படையில் சொல்கிறார்கள். இந்த நாட்டில் தொண்ணூறு சதவீத பகுதி பாலைவனம் என்பதால் இந்த நாட்டின் இயற்கை வளம் என்பது எரிபொருள், எண்ணெய் வளம் மட்டும்தான் பெருமளவு. வேறு மற்ற பெரும் வளங்கள் எதுவும் கிடையாது. மிகப்பெரிய ஆறுகளோ மலைத்தொடர்களோ அதிகம் இந்த நாட்டில் இல்லை. ஸோ கிபி ஆயிரம் வாக்கில் அமாட்டிட் என்ற வம்சத்தினர் இந்த பகுதியை ஆட்சி செய்து வந்தார்கள்.
அராபியர்கள் படையெடுத்து வந்து அந்த பகுதிகளை பிடித்த பிறகு ஆயிரத்தி ஐநூறு வாக்கில் ஒட்டோமான் பேரரசின் ஒரு பகுதியாக இருந்த அல்ஜீரியா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது வாக்கில் பிரெஞ்சு நாட்டின் காலனியாக மாறியது. நான் முன்பே சொன்னது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் விடுதலை கிடைத்தது. இந்த நாட்டின் புவியியல் என்று பார்த்தால் மிகவும் பனிபடர்ந்த டியூடியூரா மலைத்தொடரும் இங்குதான் இருக்கிறது. சஹாரா பாலைவனத்தின் வடக்கு பகுதியும் இங்குதான் இருக்கிறது. ஆக மிக அதிகமான பனிப்பொழிவு உள்ள பிரதேசமும் மிக வறண்ட அதிகமான வெப்பம் நிறைந்த ஒரு பிரதேசமும் சேர்ந்த ஒரு நாடாக இருக்கிறது. இங்கு சிரோகா என்ற ஒரு புழுதி காற்று கோடை காலத்தில் மிக அதிகமாக வீசுகின்றன இந்த நாட்டில். ஆகவே இந்த நாட்டின் இயற்கை வளம் எரிபொருளை மட்டுமே சார்ந்திருப்பதால் வேறு எந்த பெரும் வளங்களும் இங்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கின்றன. இரும்பு தாது ஓரளவு கண்டுபிடித்திருக்கின்றனர். முக்கியமாக அணு ஆராய்ச்சிக்கும் அணு எரிசக்திக்கும் தேவைப்படும் யுரேனியம் இங்கு ஓரளவு கிடைக்கிறது. யுரேனிய தாது இங்கிருந்து எடுத்து மற்ற நாடுகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அல்ஜீரியா நாட்டின் அரசு அமைப்பு என்று நாம் பார்த்தோமானால் இது கிட்டத்தட்ட நமது இந்தியாவின் அரசமைப்பை ஒத்து வருவதாக இருக்கிறது. இந்த நாட்டின் நாடாளுமன்றம், ஒரே வித்தியாசம், இந்த நாடு ஒரு பிரசிடென்ஷியல் ரிப்பப்ளிக், அதாவது குடியரசுத் தலைவர் கொண்ட ஒரு குடியரசு. குடியரசுத் தலைவர் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மற்றபடி இந்தியாவைப் போல இங்கும் இரு அவைகள் உள்ளன. ஐம்பத்தி எட்டு மாநிலங்கள் இந்த நாட்டில் இருக்கின்றன. ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மாவட்டங்கள் இருக்கின்றன. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒரு நகராட்சிகள் இருக்கின்றன. ஆக சரியான முறையில் நிர்வாகம் உருவாக்கப்பட்ட ஒரு அரசமைப்பு இருக்கின்ற ஒரு நாடுகளில் அல்ஜீரியாவும் ஒன்று. அரபு மொழியில் இந்த நாட்டில் மிக சிறந்த இலக்கியங்கள் பல எழுதப்பட்டிருக்கின்றன. அத்தோடு பிரான்ஸ் பிரான்ஸ் நாட்டின் குடியேற்ற நாடாக இருந்த காரணத்தினால் பிரெஞ்சு இலக்கியமும் இங்கு ஒரு முக்கியமான பங்களிப்பை உருவாக்கி வந்துள்ளது. ஆல்பர்ட் கேமு எனப்படும் மிக சிறந்த ஒரு பிரெஞ்சு நூலாசிரியர் பிறந்து வளர்ந்தது அல்ஜீரியாவில். பழைய கணித மேதை ஃபிபோனாக்கி என்று ஒருவரை நாம் சொல்லுவோம். ஃபிபோனாக்கி தொடர் என்பது கணிதத்தில் மிக சிறந்த ஒரு சமன்பாடு. அந்த தொடரை உருவாக்கிய ஃபிபோனாக்கி என்ற கணித மேதை இங்கு பிறந்து வளர்ந்தவர். அல்ஜீரியா என்பது ஐரோப்பாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் மத்திய ஆசியாவின் அரேபிய தன்மையும் இணைந்த காரணத்தினால் உருவான ஒரு காஸ்மோபொலிட்டன் வாழ்க்கை அமைப்பை பல காலமாக ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக கொண்டிருக்கும் ஒரு நாடாக அல்ஜீரியா விளங்குகிறது. அல்ஜீரியாவின் கடற்கரை பகுதி உலகத்தின் ஒரு காஸ்மோபொலிட்டன் பகுதிகளில் ஒன்று என்று சொல்லத்தக்க அளவு அங்கு பிரெஞ்சு நாட்டின் வடிவ கட்டடக்கலையில் சிறந்து விளங்குகிறது, அராபிய கட்டடக்கலையில் சிறந்து விளங்குகிறது. உள்ளூர் பர்பரி மக்கள் உருவாக்கிய அமைப்புகளும் அங்கு தொடர்ந்து விளங்குகின்றன. இவ்வாறாக அல்ஜீரியா நாம் வாய்ப்பு கிடைத்தால் சென்று பார்த்து வரவேண்டிய ஒரு நாடுகளில் முக்கிய நாடாக விளங்குகிறது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.